ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. இன்றைக்கி ஆறாம் நாள் நோன்பு. அல்ஹம்துலில்லாஹ், நல்ல பரக்கத்தாக நோன்பு போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கி இஃப்தாருக்கு என்ன செய்யறன்றதை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னவே கடல் பாசியை கொஞ்சம் எடுத்து ஊற வச்சுட்டேன். நம்ம கடல் பாசி ஏற்கனவே பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். அப்போ நான் அதை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். அந்த பாலை ஒரு பக்கம் காய்ச்சிக்கிட்டேன். பால் தனியாக காய்ச்சி எடுத்துகிட்டேன். இப்போ கடல் பாசியை ஊறிடுச்சு. இப்போ நம்ம கடல் பாசியை காய்ச்சி எடுத்துடலாம். இப்போ அதுக்கு பார்த்திங்கன்னா சின்ன கப்பில் ஒரு கப்பு தண்ணி ஊற்றி இந்த கடல் பாசியை போட்டு நல்லா கைவிடாமல் காய்ச்சி எடுத்துக்கலாம். கடல் பாசிக்கு கொஞ்சம் சர்க்கரை தூக்கலாக போட்டால் நல்லாயிருக்கும். அதனால் நான் சர்க்கரை கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்குவேன். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கரையணும். கடல் பாசி நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் தான் சர்க்கரையை நம்ம சேர்க்கணும். நம்ம ஒன்றாவே சேர்த்துட்டோன்னா ரெண்டுமே சேர்ந்து கரையாது. அதனால் கடல் பாசியை நல்லா கரைஞ்சிக்கோங்க. நல்லா கரைச்சதுக்கப்புறமா இதில் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரையும் சேர்த்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நமக்கு தெரியும், கிண்டும் போதே நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் கனமாக அழுத்தமாக தெரியும். அப்போ தான் நல்லா கடல் பாசி செட்டாகி வருதுன்னு அர்த்தம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் பால் மட்டும் அதுலேருந்து எடுத்துக்கிறேன். காய்ச்சின பால் ஒரு டம்ளர் எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இதை நான் இன்றைக்கி ரெண்டு ஃப்ளேவராக செய்ய போகிறேன். இப்போ ரோஸ் மில்க் ஃப்ளேவர் ஒன்றும், இன்னொன்று வந்து பிஸ்தா ஃப்ளேவரும் செய்ய போகிறேன். ரொம்ப ரெண்டுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ரெண்டு அடுக்காக செய்கிறதுனால நான் தனியாக ஃபஸ்ட்டு இதை மட்டும் காய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் நம்ம ரோஸ் மில்க் ஊற்றிடலாம். எசன்ஸு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஊற்றிட்டு இந்த கிண்ணத்துங்களை ஊற்றி கொஞ்சம் செட் பண்ண வச்சிடலாம். நான் ஒன்று ஒன்றா தான் காய்ச்சறேன். மொத்தமாக காய்ச்சிட்டு ரெண்டும் தனித்தனியாக செட் ஆகிடும். அதனால் ஃபஸ்ட்டு இது செட் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து க்ரீ பிஸ்தாக்கு இது சேர்க்க போகிறோம். இப்போ இதை கிண்ணத்தில் ஊற்றிடலாம். பாதி பாதி கிண்ணம் மட்டும் ஊற்றிருக்கிறேன். ஏன்னா இது மேலே வந்து நம்ம இன்னொரு கலர் சேர்க்கணும்ல. நான் பாதி பாதி மட்டும் ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே செட் ஆக வச்சிடலாம். இதை ஊற்றி வச்சுட்டு பார்த்திங்கன்னா அடுத்தது செய்கிறதுக்காக நான் மறுபடியும் கொஞ்சம் கடல் பாசி எடுத்து நான் ஊற வச்சுட்டேன். இப்போ கடல் பாசி ஊறினதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா பால், அந்த பால் கூடவே இதை சேர்த்து காய்ச்சிடலாம். ஏன்னா கொஞ்சம் தான் மிச்ச பால் இருக்குது, இதை அப்படியே ஊற்றிடலாம். எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட நம்ம வேறு கிண்ணத்தில் ஊற்றி செட் பண்ணிக்கலாம். இதை வச்சு என்ன பண்ண போகிறோம்னு நான் அப்படியே இதை காய்ச்சிட்டு இது கூட கடல் பாசியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இதுக்கும் தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துடலாம். அதுக்குள்ளே அந்த கடல் ரோஸ் கலர் ஊற்றணும் இல்லையா, அதுவும் நல்லா செட் ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்து பிஸ்தா கலர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நான் வந்து டைகர் பிராண்ட் தான் யூஸ் பண்ணுறேன். இது ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது. ரோஸ் மில்க்கு இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா திக்காக நல்லா வருது. இப்போ இதையும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் எல்லாத்தையும்.
இப்போ அது கீழே இருக்கிற பாகம் வந்து செட் ஆகிடுச்சு. நம்ம கவுத்தும் போது கீழே க்ரீன் கலரும் மேலே வந்து பிங்க் கலரும் தெரியும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஊற்றாமல் ஒரு கரண்டி எதனா வச்சு ஊற்றுங்க. ஏன்னா அப்போ தான் அதுக்குள்ளே போகாத அளவுக்கு இது மேலேயே செட் ஆகும். இதை மாதிரி நான் எல்லாத்தையும் ஊற்றி எடுத்து கொஞ்சம் நேரம் வெளியிலே வச்சுட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் தூக்கி ஒரு ஒன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா செட் ஆகிடும். இது எல்லா மேலேயும் நம்ம ஊற்றிடலாம் கிண்ணத்துலையும். ஃப்ரீசரில் வைக்கும்போது நம்ம அப்படியே வச்சுட்டோம்னா அந்த ஃப்ரீசரில் இருக்கிற தண்ணியெலாம் அதில் வடிஞ்சு இது செட்டே ஆகாது. அதனால் ஃப்ரீசரில் வைக்கும்போது ஒரு மூடி போட்டு வச்சிங்கன்னா தான் சீக்கிரம் செட் ஆகும். அதே நான் வச்சு முடிச்சுட்டு திரும்ப சாயந்தரம் எடுத்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே வெளியிலையும் வச்சுட்டேன். பாருங்கள், நல்லா செட் ஆகி வந்திருக்கு. நம்ம யாருக்கும் கொடுக்குறதா இருந்தால் அப்படியே கிண்ணத்தோடு கொடுத்துக்கலாம். நல்லா சின்ன சின்னதாக நான் இந்த மாதிரி ஊற்றி வச்சுட்டேன். இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா நான் வாழைக்காய் பஜ்ஜி தான் செய்ய போகிறேன். வாழைக்காய் பஜ்ஜி செய்யலாம், சரி வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தா மொபைலில் சுத்தமாக சார்ஜ் இல்லை. சரி டைமும் ஆகிடுச்சு, என்ன பண்ணுறது, நான் சார்ஜ் போட்டு வந்துட்டு வாழைக்காயெல்லாம் சீவி எடுத்துக்கிட்டேன். இந்த பஜ்ஜி மாவு பார்த்திங்கன்னா நம்ம ப்ரிப்ரேஷன் வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். நம்ம ரெடி பண்ண பஜ்ஜி மாவு தான் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கட்டியான பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மொபைலும் சார்ஜ் ஏறினது போதும்னு எடுத்து நான் வீடியோ எடுக்கிற எடுத்துகிட்டு இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு நல்லா. இப்போ நம்ம ஒவ்வொரு பஜ்ஜியாக வாழைக்காயெல்லாம் எடுத்து போட்டுடலாம். ரொம்ப சூப்பராக வந்துச்சு. அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டு கப்பு கடலை மாவு எடுத்திங்கன்னா ஒரு முக்கால் கப்பு அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக சோடா உப்பு, உப்பு, கொஞ்சம் மிளகாய்த்தூள், பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் பஜ்ஜி மாவு. இப்போ நல்லா வந்துச்சு. எல்லா பஜ்ஜியும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சட்னி நான் ரெடி பண்ண பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு இந்த சட்னி. ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு எனக்கு யோசனை வந்துச்சு, சரி இந்த பஜ்ஜிக்கு சட்னி பண்ணால் என்ன நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சடனாக எடுத்து உடனே ஒரு கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை நான் உரிச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். சின்ன வெங்காயத்தெல்லாம் செய்யணும்னு இல்லை, நீங்கள் சா பெரிய பல்லாரி வெங்காயம் கூட போட்டுக்கலாம். சின்ன வெங்காயத்தில் செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கடல் பாசி செட் ஆகிடுச்சு. பஜ்ஜியும் சுட்டு முடிச்சாச்சு. நல்லா புசு புசுன்னு மொறு மொறுன்னு பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சு. இப்போ சட்னிக்கு என்ன வச்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. நான் கொஞ்சமாக ஒரு சில்லு தேங்காய் பத்தை மட்டும் எடுத்துருக்கிறேன் இந்த சட்னிக்கு. சின்ன சின்னதாக நறுக்கி துருவிலாம் மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. அது கூட ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, நான் ஏனோ தானோ தான் செஞ்சானா சூப்பராக வந்துச்சு இந்த சட்னி. அது கூட ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு சின்ன துண்டு புளி, ரெண்டு பூண்டு பல் போட்டிருக்கிறேன். அது கூட உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி பெரிய சைஸாக இருந்தால் ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. நான் குட்டி குட்டியாக இருந்தாலும் ரெண்டு மூணு தக்காளி போட்டுக்கிட்டேன். இதெல்லாம் போட்டு அப்படியே உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வதக்கலாம் இல்லை, இதை தேவைப்பட்டால் தாளிச்சிக்கலாம். நான் தாளிக்க கூட இல்லை, எனக்கு டைம் இல்லை. ஏன்னா இப்போயே மணி ஆறு மணி ஆகிடுச்சு, நோம்பு திறக்கிற நேரம் ஆகிடுச்சு. நம்ம இன்னும் இதெல்லாம் முடிச்சுட்டு இந்த இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாம் எடுத்து வர வைக்கணும் இஃப்தாருக்காக. அதெல்லாம் எனக்கு டைம் இல்லாதனால டக்குன்னு அரைச்சி எடுத்து நான் ஒரு பாத்திரத்தில் அதை மாற்றிக்கிட்டேன்.
இதை அப்படியே உப்பு போட்டு நம்ம அரைச்சி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதெல்லாமே எடுத்துகிட்டு அப்படி அப்படியே கையோடு அந்த பாத்திரத்தில் நான் கழுவி எடுத்துட்டேன். ஏன்னா நோன்பு திறந்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு என்னால் எந்த வேலையும் செய்ய முடியாது, ஒரு மாதிரி படபடப்பாக இருக்கும் இல்லையா நோன்பு திறந்துட்டு ஏதாவது குடிக்கிறது. அதனால் எந்த வேலையும் வச்சுக்க மாட்டேன். அதனால் நான் கையோடு அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி எடுத்து முடிச்சுட்டு இந்த இடத்துல எல்லாத்தையும் நான் செட் பண்ணி வச்சுட்டேன். கடல் பாசி எப்படி வந்திருக்கு பாருங்கள். அப்படியே திருப்பினோன்னே பார்த்தீங்கன்னா அடிப்பாகத்தில் வந்து க்ரீன் கலரும் மேலே பிங்க் கலரும் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம தட்டி எடுத்துக்கலாம். அது வரலைன்னா கொஞ்சமாக ஸ்பூன் வச்சு ஓரத்தில் எடுத்து விட்டிங்கன்னா வந்துடும். அவ்வளோதாங்க, எல்லா வேலையும் முடிஞ்சு. இஃப்தாருக்கு தேவையானலாம் நம்ம எடுத்து வச்சிடலாம். இது கூட நன்னாரி சர்பத்து நான் மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். நன்னாரி சர்பத்து இன்னொரு நாள் உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். வேறு எதனா சரி இந்த வீடியோவே எடுக்க முடிய மாட்டேது, மறந்துடுறேன் சில நேரத்தில். நன்னாரி சர்பத்து, பஜ்ஜி, சட்னி, அது கூட நோம்பு கஞ்சி, பேரிச்சம்பழம், கடல் பாசி வச்சுருக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ், இதாங்க இன்றைக்கி நம்மளுடைய இஃப்தார் ரெசிபி. எல்லாமே சூப்பராக அருமையாக வந்துருந்துச்சு. நானும் உது செஞ்சுட்டு டைம் ஆயிடுச்சுன்னு நோம்பு திறக்க உட்காந்துட்டு நோம்பு திறந்துட்டு மகரிப் தொழுவ உட்காந்துட்டேன். இன்றைக்கி நாளைக்கு ஷஹருக்கு என்ன செய்யறேன்னு பார்த்தீங்கன்னா, என் பையன் ரைஸ் எல்லாம் வேணான்னு சொல்லிட்டான். நைட்டுக்குமே சப்பாத்தி செஞ்சிரு, சஹருக்கும் சப்பாத்தி பண்ணிடுன்னு சொல்லிட்டான். அதனால் நான் சப்பாத்தி தான் பண்ணியிருக்கேன் நைட்டுக்கும் சஹருக்கும். அது கூட எனக்கு மட்டும் கொஞ்சமாக ரைஸ் வேணும் நோம்பு திறக்க சஹருக்கு. அதனால் சிக்கன் குழம்பு சப்பாத்தியும் ரைஸ் மட்டும் அப்புறம் வச்சுக்கலான்னு வச்சுட்டேன். சப்பாத்தி செஞ்சு முடிச்சா சிக்கன் குழம்பு வச்சுட்டேன். இதுதாங்க இன்றைக்கி நம்மளுடைய இஃப்தார் ஷஹர் ரெசிபிங்கெல்லாம். இது எல்லாமே பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.